அனைத்து நடுநிலைப்பள்ளி மற்றும் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட TABLET விவரத்தினை EMIS வலைதளத்தில் எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் எமிஸ்ன்னு டைப் பண்ணிக்கோங்க. எமிஸ்ன்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்துக்கோங்க. சர்ச் கொடுத்தோன்னே ஃபஸ்ட்டு டிஎன் ஸ்கூல்ஸ் எமிஸ்னு வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். யூசர் நேம் என்ற இடத்துல ஸ்கூல் டைஸ் நம்பர் 11 டிஜிட் நம்பரும் பாஸ்வேர்டு நீங்கள் க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டும் கொடுத்துட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. லாகின் கொடுத்ததும் EMIS page open ஆகும். அதில் ரைட் சைடில் 3 லைன்ஸ் இருக்கும். அந்த 3 லைன்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஸ்கூல்னு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்கூலை கிளிக் பண்ணிக்கின்னு ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டேப்பில் TABLET tracking அப்படின்னு இருக்கும். அந்த TABLET tracking கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா என்டர் ரிசீவ்டு கவுண்ட்டுன்னு வரும். எங்கள் பள்ளியில் ஏற்கனவே நமக்கு அசைன் பண்ணதால் நேம் வருது. அசைன் பண்ணாத பள்ளியில் என்டர் ரிசீவ்டு கவுண்ட்டுன்னு வரும். ரிசீவ்டு கவுண்ட் இடத்துல 0ன்னு வரும். அந்த என்டர் ரிசீவ்டு கவுண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் உங்கள் பள்ளிக்கு எத்தனை TABLET வழங்கப்பட்டது, 2னா 2, 3னா 3, 4னா 4, 5, எத்தனை TABLET வழங்குறாங்களோ அத்தனை டேப்லெட்டை நம்பரில் போட்டு கீழே சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்த உடனே அடுத்தது அந்த TABLET எந்த டீச்சருக்கு அசைன் பண்ணணுன்ற அந்த டீட்டெயில் பார்க்க போகிறோம். அது கீழே அசைன் டீச்சர்னு வரும். அந்த அசைன் டீச்சர் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு சூஸ் your டீச்சர்னு வரும். அது கீழே பாக்ஸில் செலக்ட் your டீச்சர்னு வரும். அதை செலக்ட் பண்ணால் உங்கள் பள்ளியில் இருக்கிற ஆசிரியருக்கு வரும். அந்த எந்த ஆசிரியரோ அந்த ஆசிரியரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்த உடனே சீரியல் நம்பர் கேட்கும். சீரியல் நம்பர்ன்ற இடத்துல நீங்கள் எந்த ஆசிரியருக்கு வழங்க போகிறீங்களோ அந்த டேப்லெட்டுக்கு பின்னாடி 11 டிஜிட்டில் சீரியல் நம்பர்னு இருக்கும். அந்த சீரியல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. இதே போல் உங்கள் பள்ளியில் இருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் TABLET விவரத்தினை எளிமையாக பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.